இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
sun டிவியில் ஓடிக்கிட்டு இருக்க பிரபல serial தொடரான moondru முடிச்சு serial தற்பொழுது விறுவிறுப்பாக ஓடிக்கிட்டு இருக்கு. இதில் வர சூர்யா நந்தினி ஜோடிக்கு அப்படின்னு ஏராளமான ரசிகர்கள் இருக்காங்க. இந்த நிலையில இவங்க இருவர் குறித்த முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி வைரலாக பரவிட்டு வருது. அது பத்தின விவரங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது மூன்று முடிச்சு சீரியல்ல சூர்யா கதாபாத்திரத்தில் நடிக்கிற நியாஸ் கானும் நந்தினி கதாபாத்திரத்தில் நடிக்கிற ஸ்வாதி கொண்டேவும் நிஜத்திலையும் காதலிக்கிறதா செய்திகள் ஒன்று வெளியாகி அவங்களோட ரசிகர்களை ஆச்சரியப்படுத்தியிருக்கு. மேலும் ஏற்கனவே நியாஸ் கான் கொடுத்த ஒரு பேட்டியில நீண்ட நாள் சேர்ந்து வேலை பார்த்ததுனால எங்களுக்குள்ள ஒரு ஃபீலிங்ஸ் உருவாகி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதனால இவங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறது உறுதியாகியிருக்கு. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை Subscribe பண்ணுங்க.